Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி 12 ஆகஸ்ட் 2025. இன்னைக்கு வீடியோல என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி செக்மெண்ட்ல ரெண்டு விதமான சாரீ கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கோம். ரொம்பவும் அஃபோர்டபுள் பிரைஸ் ரேஞ்சில் ஜஸ்ட் 199ல இருந்து சாரீ கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். என்ன கலெக்ஷன்றதை வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி செக்மெண்ட்ல அழகான விசித்ரா சாரீ கலெக்ஷன் வித் ஃபர் ஒர்க்கோட வந்திருக்கும். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா 199க்கு கொடுக்குறோம். அழகான 7 கலர் காம்பினேஷன் இந்த சாரீ கலெக்ஷன் வந்திருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பெப்சி ப்ளூ கலர். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு அடுத்து வந்து Ramar blue colour saree collection, mustard yellow colour, வாடாமல்லி கலரு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா dark lavender colour, bottle green colour combination, அதுக்கு அடுத்ததான் ரெட் கலர், செரி ரெட் கலர்னு மொத்தம் 7 கலர் காம்பினேஷன்ல இந்த சாரீ கலெக்ஷன் வந்திருக்குங்க. இந்த சாரியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கம்மியாக 199 கொடுக்குறோம். பிடிச்ச சாரீ கலெக்ஷன் எது வேணாலும் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. புக்கிங் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 6383745591 நம்பருக்கு வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. நார்மல் கால் பண்ணக்கூடாது. பிடிச்ச சாரீ கலெக்ஷனை ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாம்.
இந்த சாரியை ஓப்பனில் காமிக்கிறோம். பட் சாரீ ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக அப்படியே ப்ளைனாக இருக்கும். ப்ளைன் சாரியில் அங்கங்கே அந்த ஃபர் ஒர்க்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்பி டிசைனில் சில்வர் லைன்ஸ் வந்திருக்கும். ரொம்பவும் ப்ரீமியமான இந்த சாரியை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக 199 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுக்குறோம். இந்த சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பக்கா 6 மீட்டர் இருக்கும். மொத்தம் 7 கலர் காம்பினேஷன் உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணுறதுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது ஒரு எலைட்டான சில்க் சாரீ கலெக்ஷன். ஆமாங்க, ஒரு first quality premium Dola silk saree collection. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக கிட்டத்தட்ட பட்டர் மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு சில்க் சாரீ கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த புடவையோட விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் 420 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இந்த புடவையை ரெண்டு புடவையை வாங்குறவங்களுக்கு shipping free all over Tamil Nadu offer கொடுத்துறேன். இந்த சாரீ ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ஒரு 12 விதமான கலர்ஸ் இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்பவும் யூனிக்கான சாரீ. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு dark orange with green colour combination. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைல்டான fluorescent green with rose orange colour, அதாவது கனகாம்பர கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடியது. இந்த சாரீக்கு எல்லாத்துக்குமே ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு குட்டி பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா அல்ட்ரா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும். இந்த சாரியில் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டடில் டோலா பிரிண்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. ரொம்பவும் யூனிக்காக இருக்கும். அதே நேரத்தில் இந்த புடவையோட கலர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக ரேரான கலர் காம்பினேஷனில் தான் அதிகமாக பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். குறிப்பாக சொல்லணும்னா இங்கிலீஷ் கலர் காம்பினேஷனில் நிறைய சாரீ கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
School teachers, college lecturer, working உமனுக்கு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு யூனிக்கான ஒரு டோலா சில்க் சாரீ கலெக்ஷனை ரொம்பவும் அஃபோர்டபுளாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாரியோட ப்ரைஸ் வந்து நம்ம ஆல்ரெடி ரிவீல் பண்ணிட்டோம். 420 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கு. ரெண்டு சாரீ வாங்குறவங்களுக்கு shipping free, all over Tamil Nadu ஆஃபரும் கொடுத்துருவோம். அந்த சாரியில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணணுன்றதுக்காக ஒவ்வொரு சாரியோட பல்லு எப்படி இருக்குது, பார்டர் எப்படி இருக்குது, ப்ளவுஸ் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே டீட்டெயிலாக உங்களுக்கு காமிச்சிருக்கோம் இந்த வீடியோவில். இந்த சாரீ கலெக்ஷனை பார்த்துட்டு இதை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எந்த சாரீ கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாரீ கலரோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற 6383745591 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம மதுரை தெற்கு மாசி ஜம்ஜம்மில் ஆன்லைன் ஷாப்பிங் தான் ப்ரையாரிட்டி அப்படின்றனால இந்த கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் மெசேஜ் தவிர நார்மல் கால் பண்ணக்கூடாது. வீடியோவை முழுசாக பார்த்துட்டு இதில் எந்த சாரீ கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு அனுப்பி அவைலபிலிட்டி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை வாங்கிக்கலாம். சப்போஸ் இன்கேஸ் நீங்கள் கேட்குற சாரீ கலெக்ஷன் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாக இதில் இருக்கக்கூடிய மற்ற கலெக்ஷன் எல்லாத்தையும் உங்களுக்கு லைவ்லேயே காட்டுவாங்க. இந்த சாரீ கலெக்ஷனோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட சாஃப்ட்னஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பேக்கேஜிங் ஒரு வேறு லெவல் பேக்கேஜிங்கில் அழகான பவுச் பேக்கேஜிங்கோட வரும். இந்த சாரீ கலெக்ஷனு எல்லா கலர்ஸுமே உங்களுக்காக ரொம்பவும் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவுக்கு ஒரு 500 லைக்ஸ் வரும் பட்சத்தில் இந்த சாரீ கலெக்ஷனில் இன்னும் நிறைய சாரீ கலெக்ஷன் உங்களுக்காக எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். குறிப்பாக இந்த சாரீ கலெக்ஷன் வந்து லிமிடெட் எடிஷன்றனால மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஒரு சாரிக்கும் இன்னொரு சாரிக்கும் எந்தவித சம்மந்தமும் இருக்காது. ஒரே கலர் காம்பினேஷன்லேயும் இந்த சாரீ கலெக்ஷன் வராது. எல்லா டிசைன்ஸும் மாறும். ஸோ இந்த சாரியில் எது பிடிச்சிருந்தாலும் உடனே புக் பண்ணிடுங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் அவைலபிலிட்டி இருக்குன்றனால சாரீ கலெக்ஷன் வேகமாக விற்றுரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Jam Jam Textiles.